இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் மீனராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் விரிவாகவும் பார்க்க கொஞ்சம் செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்ட்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட இங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க பொதுவா சுகபோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கர பகவான் ஆண்களுக்கு கலத்தரக்காரகன்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கர பகவான் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி தனுசு மனையிலிருந்து மகரமனைக்கு பயிற்சியாயிருக்கார் வரக்கூடிய ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்னைக்கு சுக்கரன் மகர வீட்டில இருந்து கும்பராசிக்கு பயிற்சியாக இருக்கார் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாட்களுக்கு இந்த மகர வீட்டுல சுக்கர பகவான் சஞ்சாரம் செய்ய போறார் சுக்கரனோட செவ்வாயும் சேர்க்கை பெற்று உச்சபலத்தோட இருக்கார் இந்த இருபத்தி ஆறு நாட்கள்ல சுக்கரன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னங்கறத பத்தி தான் இந்த பதிவுல மீனராசியை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மீனராசி மற்றும் மீன லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாடுகளுக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மீனராசி அன்பர்களை பொறுத்தவரைக்கும் இந்த காலகட்டத்துல உங்க லாபஸ்தான

சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் லாபஸ்தானத்து செவ்வாய் அதுவும் உச்சமடைந்த செவ்வாய்னால பெரும் செல்வத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு நல்ல லாபம் காணக்கூடிய அமைப்பு நண்பர்கள் உங்களுக்கு சிறப்பாக மிகுதியான இன்பம் மிகுதியான மகிழ்ச்சி நல்ல மக்கட்பேரு வீரம் தைரியம் இது மாதிரி சகல விதத்திலையும் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும் ஆனாலுமே இங்க உச்ச செவ்வாய் உங்களுக்கு சில நேரங்கள்ல தூக்கத்தை கெடுப்பார் எல்லாமருக்கும் தூக்கம் மட்டும் கெடும் சுக்கரனுடைய அமைப்பு உங்களுக்கு சகல விதத்திலையும் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்ல பணியாட்கள் உங்களுக்கு அமைவாங்க பொருள் வரவு பணவரவு எல்லாம் அனைத்து வசதிகளையும் இன்பங்களையும் உண்டாக்கும் அனுபவிக்கூடிய செவ்வாய் தன யோகம் இது உங்க வாக்குல வெற்றி கிடைக்கும் குடும்ப தனம் சார்ந்த விஷயமும் சரி குடும்பம் சார்ந்த விஷயமும் சரி வாக்கு சார்ந்த விஷயமும் சரி இருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்க வாக்கு பலிதமாகும் நீங்க சொன்ன சொல்லுக்கு மரியாதை இருக்கும் உங்க பேச்சுக்கு மரியாதை இருக்கும் உங்க பேச்ச மத்தவங்க ஆர்வமா கேட்பாங்க பொருளாதாரத்துல வெற்றி இருக்கும் தன வருமானம் சிறப்பா இருக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும் பினான்ஸ் சம்பந்தமான பணம் சார்ந்த தொழில் சேரவங்களுக்கு இது ஒரு பொற்காலமா இருக்கும் நண்பர்களின் மூலமா நிறைய அனுகூலங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களால நண்பர்களுக்கும் அனுகூலங்கள் எதையுமே யூகிச்சு வாழக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் இந்த விஷயம் நம்ம செஞ்சா இதுக்கு என்ன மாதிரி விளைவு கிடைக்கும் இத பண்ணா தப்பா இருக்குமா இதை பண்ணா சரியா இருக்குமா அப்படிங்கிறத யூகிச்சு வாழக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் கொடுக்கும் பொதுவாவே தனஸ்தானாதிபதி ஐந்து ஒன்பது பத்து பதினோராம் பாவகங்கள்ல அமரும் போது பணவரவு மிக சிறப்பாக அருமையா இருக்கும் அந்த வகையில் தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல உச்சமடைஞ்சிருக்கிறது அவ்வளவு விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் பாக்கிய தந்தை ஸ்தானாதிபதியும் அந்த செவ்வாய் பகவானே தான் அவர் லாபஸ்தானத்துல உச்சமடைஞ்ச அமைப்பு தந்தைக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும் தந்தை வழி தந்தை வர்க்கம் சார்ந்தவங்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தை உண்டாக்கும் குடும்பத்துல சகல செல்வங்களும் நிறைந்திருக்கும் தெய்வ காரியங்கள் அடிக்கடி வீட்டுல செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் அயல்நாட்டு தொடர்பு நல்ல லாபத்தை கொடுக்கும் வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலம் சார்ந்த விஷயங்களுக்கு எதிர்பார்க்கிறவங்களுக்கு வெளிநாட்டு கான்ட்ராக்ட் இதெல்லாம் கிடைக்கும் தந்தைக்கு ஆயுள் பலத்தை கூடிய படிப்புக்காக எதிர்பார்க்கிறவங்களுக்கு அதே மாதிரி உயர் படிப்பு இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கும் படிப்பு சிறந்த முறையில் இருக்கும் பிஹெச்டி பண்றவங்களுக்கெல்லாம் பண்றவங்களுக்கு எல்லாம் புதிய கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தக்கூடிய அமைப்பு ஆராய்ச்சி சார்ந்த கல்வியில இருக்கவங்களுக்கு நல்ல அனுகூலங்கள் உண்டாகும் இந்த அமைப்பு உழைப்பை தாண்டி வருமானம் பெறக்கூடிய அமைப்பு உங்க உழைப்பை விட வருமானம் அதிகம் இருக்கும் எடுத்த காரியத்துல ஏற்றம் இருக்கும் நல்ல உயர்ந்த

அனைத்து முயற்சிகளையும் வெற்றி கிடைக்கும் எவ்வளோ கடினமான விஷயமா இருந்தாலும் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் தன்னுடைய விடாமுயற்சியினால் சொந்த முயற்சியினால் வெற்றி கண்டு முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் வழக்கில் வெற்றி கிடைக்கும் நீங்கள் மற்றவங்க மேலே வழக்கு தொடுத்தாலும் சரி மற்றவங்க உங்கள் மேலே வழக்கு தொடுத்துருந்தாலும் சரி வழக்கில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் இன்டர்வியூ வெற்றி கிடைக்கும் பதவி உயர்வு இந்த காலகட்டத்தில் மிகவும் சாதகம் நண்பர்கள் மூலமாக அனுகூலம் இருக்கும் போலீஸ் இராணுவம் இது மாதிரியான துறை சார்ந்த நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் சிலருக்கு கிடைப்பாங்க போலி புலி சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அனுகூலங்கள் உண்டாகும் எழுத்து நாள புகழ் காணக்கூடிய அமைப்பு பத்திரிகை கமிஷன் கம்யூனிகேஷன் எழுத்து கலை இது சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலமா இருக்கும் உங்களுக்கு ஆக மொத்தம் பார்க்கும்போது நல்ல வளர்ச்சி இருக்கும் ஆயுள் பலத்தை கொடுக்கும் உங்க எண்ணங்கள் ஈடேறக்கூடிய அமைப்பு புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு குடும்பத்தில் வளர்ச்சி மகிழ்ச்சி இது அனைத்தையும் சிறப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் ஆனாலுமே இதே சுக்கரன் உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் இருக்கார் எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம்ங்கிறது வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் அஷ்டமாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு சில நேரங்களில் மூத்த சகோதர உறவோட தொந்தரவுகள் சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதே சமயத்தில் நண்பர்களாலையும் சில தொந்தரவுகளை சந்திக்க வேண்டி இருக்கலாம் அதனால என்னதான் நண்பர்கள் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சாலுமே நண்பர்கள் கிட்ட உங்கள் பர்சனல் விஷயங்களை சொல்லாதீங்க அந்தரங்க விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அது சில நேரத்துல உங்களுக்கே பிரச்சனையா போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்க சொந்த விஷயங்களை யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்காம இருந்துக்கிறது இந்த உங்களுக்கு நல்லது அதே மாதிரி பணத்தை கையாளும் போது சற்று கவனத்தை கடைபிடிக்கிறது நல்லது ஏன்னா அஷ்டமாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால என்னதான் லாபம் வந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில கடன் கட்டவோ இல்ல யாராவது உங்க கிட்ட இருந்து பணத்தை பறிமுதல் செய்யவோ ஏமாத்திட்டு போறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் பணத்தை கவனமா கையாள பாருங்க வரும் பணத்தை கவனமா வச்சுக்கிறது உங்க லாபங்கள் வராம இருக்காது கனவரவு சிறப்பா இருக்கும் லாபம் பிரமாதமா இருக்கும் இருந்தாலுமே அஷ்டமாதிபதியோட தொடர்பு அவஸ்தானத்துக்கு வரும் காரணத்துனால உங்க பணத்தை கவனமா வச்சுக்கோங்க யாருகிட்டயும் நம்பி பணத்தை கொடுக்காதீங்க ஒருவேளை கடன் கொடுக்கறதா இருந்தாலுமே ப்ராப்பரா எழுதி வாங்கிட்டு கடன் கொடுக்கறது நல்லது அதே மாதிரி இந்த செவ்வாய் சுத்திரன் இணைவுங்கிறது காதலர்களுக்கு சில தொந்தரவுகளை கொடுக்கலாம் ஏன்னா ஆண்களுக்கு கலத்தரக்காரகனான சுக்கரனும் பெண்களுக்கு கலத்தரக்காரகனான செவ்வாயும் லாபஸ்தானத்துல இணைவு பெற்றிருந்தாலும் சுக்கிரன் அஷ்டமாதிபதியா இருக்கும் காதலர்களுக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் கருத்து வேறுபாடுகள் உண்டாக வாய்ப்பு அனுசரித்து செல்வதும் விட்டு காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது கணவன் மனைவியும் அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் நல்லது பெரும்பாலும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது இருந்தாலும் அஷ்டமாதிபதி தொடர்பு சுக்கரனுக்கு வந்த காரணத்தினால சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா எதிலும் பிரச்சனைகள் இல்லாம சிறப்பான இந்த காலகட்டத்தில் நீங்க நடத்தலாம் சுக்கரனால இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் சுக்கரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு இருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கரஹோரை நேரம் வரும் மதியம் ஒரு இருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கரஹோரை வரும் இரவு எட்டு இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கரஹோரை வரும் பெரும்பாலும் மதியம் ஒரு இருந்து இரண்டு மணி வரை இந்த காலகட்டம் சுக்கரஹோரையா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நடை சாத்தி இருப்பாங்க அதனால காலை ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல சுக்கரஹோரை நேரத்தில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் முடிஞ்சா லட்சுமி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கிறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் கமெண்ட் கீழே சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்